கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 23வது வாரம் வியாழக்கிழமை. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ வியாழக்கிழமையாகி இந்த நாள் முழுவதும் நீங்களும் உங்கள் குடும்பம் மகிழ்ந்திருக்க இறைவன் அருள் புரிவாராக. இந்த நாளை கொடுத்த தேவன் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. உங்கள் வாழ்வின் தேவைகள் சந்திக்கப்பட நீங்கள் இறைவனை இணைந்து அகமகிழ்வோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நெறிப்படுத்துவோம். நெறிப்படுத்தல் என்பது என்ன? நேரிய வழியிலே செல்வதற்கு மக்களுக்கு வழிகாட்டுவது, அந்த வழியிலே செல்ல துணை புரிவது. தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கிற மனிதர்களின் தவறுகளை சுட்டி காட்டி, செல்கின்ற பாதையும் செல்கின்ற வழியும் தவறானது, ஆகவே இந்த வழியிலே செல்லுங்கள் என்று சொல்லி அவர்களுடைய வழியை செம்மைப்படுத்துவது. அவர்கள் வாழ்வில் இருக்கின்ற தேவையற்ற குணங்களை தகர்த்தெறிந்து அவர்கள் நல்லவர்களாக, நேரியவர்களாக, பண்புள்ளவர்களாக, இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ அவர்களுக்கு துணை புரிவதுதான் நெறிப்படுத்துகின்ற முறை என்று சொல்லுவார்கள். ஆம், அன்பு சகோதரமே, நெறிப்படுத்த வேண்டும் உள்ளத்தையும் வாழ்வையும். இந்த நெறிப்படுத்துவதற்கு அடித்தளமாக இருக்கின்ற வழிமுறை என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அன்பை அடிப்படையாக கொண்டு உங்கள் உள்ளத்தை நெறிப்படுத்துங்கள். அந்த அன்பு உடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்ற பொழுது 1 கொரிந்தியர் புத்தகம் 13 சொல்வதை போல, அன்பு பொறுமையுள்ளது, காழ்ப்புணர்ச்சி கொள்ளாது, அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும், அனைத்தையும் மன்னிக்கும், அனைத்தையும் நம்பும் என்கின்ற பல்வேறு குணாதிசயங்களை சொல்லுவாரே. அதை போலவே அன்பை நாம் உள்ளத்திலே கொண்டு வாழ்கின்ற பொழுது அந்த அன்பின் பரிணாமமாக இருக்கின்ற நற்குணங்களால் நாம் நிறைக்கப்படுவோம். அந்த நற்குணங்களை பற்றி பொருளை சொல்லுகின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்தில் இரக்கம், பரிவு, மனத்தாழ்மை, நல்லெண்ணம், கனிவு, பொறுமை ஆகிய பண்புகள் நம் வாழ்விலே குடிகொள்ள ஆரம்பிக்கும். இந்த பண்புகள் நம் வாழ்விலே குடிகொள்ள ஆரம்பிக்கின்ற பொழுது பிறர் நமக்கு எதிராக செய்கின்ற அனைத்தையும் பொறுத்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், தாங்கிக் கொள்வோம், முணுமுணுக்க மாட்டோம், குறை கூற மாட்டோம், அல்லது பிறரை குற்றப்படுத்த மாட்டோம். பொறுத்து கொள்பவர்களாக இருப்போம். பொறுத்து கொள்வது மட்டுமல்ல, அவர்களை மன்னிப்பவர்களாகவும் இருப்போம். மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவோம். இத்தகைய வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுக்கிறார். இதுதான் புதுப்பிக்கப்பட்ட வாழ்வு, இதுதான் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களுடைய வாழ்வு என்பதை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இது மட்டும் பத்தாது, நம் உள்ளத்திலே அன்பை வைத்துக்கொண்டு நாம் இரக்கமுள்ளவர்களாக இருப்பதை நாம் பிறருக்கு காட்டுவதிலே நம்முடைய கனிவின் வழியாக மட்டுமல்ல, இந்த நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது அன்பினுடைய மற்றொரு பரிணாமத்தை பற்றி பேசுகின்றார். இயேசு லூக்காவில் சொல்லுகின்ற பொழுது, யாரை அன்பு செய்ய வேண்டும்? நம்மை நேசிப்பவர்களை அல்ல, நமக்கு உதவி செய்பவர்களை அல்ல, நம்மோடு இருக்கிற மனிதர்களை அல்ல, மாறாக நம்முடைய பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும். நமக்கு துரோகம் செய்தவர்களை, நம்மை வெறுப்பவர்களை, நம் வாழ்வின் முன்னேற்ற தடைகளாக இருப்பவர்களை அன்பு செய்ய முடியுமா? இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது வாழ்ந்து காட்டினார் அல்லவா? தன்னை துன்புறுத்தியவர்களை அன்பு செய்தார், அந்த ஆன்மாவை நேசித்தார். எனவே தான் தந்தை நோக்கி மன்றாடினார், தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லி தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஆகவே நம் பகைவர்களுக்காக அன்பு செய்ய வேண்டும். அடுத்தது, நம்மை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நமக்கு நன்மை செய்பவர்களுக்கே நன்மை செய்தால் நாம் என்ன பெரிய காரியம் செய்துட்டேன் என்று சொல்லுவாரே போல, நம்மை வெறுப்பவர்களுக்கு, நம்மை பகைப்பவர்களுக்கு நாம் நன்மை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து, உங்களை சபிப்பவர்களுக்கு ஆசி கூறுங்கள். நம் வாழ்விற்கு எதிராக முட்டுக்கட்டையாக வருகின்றவர்களை வாழ்த்து கூறி ஆசீர்வதிக்க நாம் நல்ல உள்ளம் கொண்டிருக்க வேண்டும். இதுதான் நெறிப்படுத்துகின்ற வழி. இயேசு அழகாக நெறிப்படுத்துகின்றார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்பது இந்த உலக வழக்கு, அது மிக எளிது. ஆனால் உள்ளத்தை நெறிப்படுத்துவது என்பது நேரிய வழியிலே செல்வது. அப்படின்றால் இந்த உலகம் காட்டுகின்ற வழி அல்ல. நேரிய வழியிலே செல்கின்ற பொழுது நாம் சிறிது எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டு, இந்த உலகத்தினுடைய யதார்த்தங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் பின்வரும் உவமையிலே சொல்கின்றார். ஒரு கணத்தில் அறிந்தால் மறுகணத்தை காட்டு, உன் மேலுடைய எடுத்துக்கொண்டால் உள்ளாடையும் கொடுத்து விடு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா, அதிகமாக, இன்னும் அதிகமாக கடவுளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்தை நெறிப்படுத்துகிற நேரத்தில் நம்முடைய குடும்பத்திலே இது ஆரம்பிக்கட்டும். நம் குடும்பத்திலே அன்பை குடிவைப்போம், அன்பின் மக்களாக வாழ்வோம், அன்பால் இயக்கப்படுகின்றவர்களாக இருப்போம். அந்த அன்பின் வழியாக இரக்கமும் கருணையும் பரிவும் மன்னிப்பும் நம் குடும்பங்களை தலைத்தோங்கட்டும். இது இல்லையே, எத்தனை சண்டை சச்சரவுகள் இந்த இரக்கமும் பரிவும் இல்லாததினாலே. ஒருவர் மன்னிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குடும்பங்களில் பகை உணர்வு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. தான் பார்க்கின்ற இந்த உலகத்தில் காணுகின்ற காட்சிகளை அத்தனையும் தன் குடும்பத்திலே கொண்டு வந்து வைத்து கணவன் மனைவிடையே பிரச்சனை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மனத்தாழ்ச்சி இல்லை, பொறுமை இல்லை. இவை அனைத்தையும் நம் குடும்பங்களிலே விளைநிலமாக மாற்றுவோம். அப்பொழுது நம் குழந்தைகள் அதிலே வளர்வார்கள். நம் குடும்பம் அன்பிலே வாழ்கின்ற பொழுது நம்முடைய திருச்சபை வளர ஆரம்பிக்கும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பாவி உள்ளம் ஊடுருவும் பேரன்பின் பார்வையிலே பிழையெல்லாம் விலகிடுதே, பேரமைதி நிலவிடுதே.